ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமானுஜர் நூற்றந்தாதி 48ஆம் பாசுரம். இவர் சொன்னதை கேட்ட எம்பெருமானார், நீர் நம்மை விட்டாலும் நாம் உம்மை விட்டாலும் உமக்கு இந்த இன்பம் நிலை நிற்காதே என்று சொல்ல, அதற்கு என் தாழ்ச்சிக்கு தேவரீர் கிருபையும் தேவரீர் கிருபைக்கு என் தாழ்ச்சியும் தவிர வேறு புகழ் இல்லாமலிருக்க வீணாக நாம் இனி பிரிவதற்கு என்ன காரணம் உள்ளது என்கிறார். நிகரின்றி நின்ற என் நீசதைக்கு நின் அருளின் கணன்றி புகழ் ஒன்றும் இல்லை அருட்கும் அகுதே புகழ் புன்மையிலோர் பகரும் பெருமை ராமானுஜ இனி நாம் பழுதே அகலும் பொருள் என் பயன் இருவோமுக்கும் ஆன பின்னே. மனத்தில் தோன்றும் இழிவுக்கு புகழ் ராமானுஜனின் அருள். அந்த அருளுக்கு இழிவே புகழ். ஒப்பில்லாமல் இருக்கும் என்னுடைய தாட்சிக்கு அந்த தாழ்ச்சியையே காரணமாக கொண்டு என்னை ஏற்றுக்கொள்ளும் தேவரீருடைய கிருபையை தவிர ஒதுங்க வேறு நிழலில்லை. அந்த கிருபைக்கும் மிகவும் தாழ்ந்தவர்களே சிறந்த பாத்திரம். ஆகையால் என்னுடைய தாழ்ச்சியை தவிர வேறு புகழில்லை. தோஷமே இல்லாதவர்கள் பேச்சுக்கு விஷயமான பெருமையையுடைய உடையவரே, நம் இருவருக்கும் இதுவே பிரயோஜனமான பின்பு நாம் இனி வீணாக அகலுகைக்கு என்ன காரணம் உள்ளது?